இந்தியாவின் ஒற்றுமைக்காக உழைத்த சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாளில் அவரது திருவுருவ படத்திற்கு மலரஞ்சலி செலுத்துகின்றார் மாண்புமிகு குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பி ஆர் என் திருமுருகன் அவர்கள். அதனைத் தொடர்ந்து நமது காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் Thiru A S P S Ravi Prakash I A S அவர்கள் மலரஞ்சலி செலுத்துகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து மாவட்ட துணை ஆட்சியர் செல்வி பூஜா ஐ ஏ எஸ் அவர்கள் மலர் தூவி மலரஞ்சலி செலுத்துகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து காவல்துறையின் தெற்கு கண்காணிப்பாளர் திரு சுபம் கோஷ் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து செய்தி மற்றும் விளம்பரத்துறையின் துணை இயக்குனர் அவர்கள் மலரஞ்சலி செலுத்துகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரின் செயலர் திரு பொன்பாஸ்கர் அவர்கள் மலரஞ்சலி செலுத்துகின்றார். தொடர்ந்து காவல்துறையின் வடக்கு கண்காணிப்பாளர் திரு பி முருகையன் அவர்கள் மலரஞ்சலி செலுத்துகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து போக்குவரத்து ஆய்வாளர் திரு லெனின் பாரதி அவர்கள் மலரஞ்சலி செலுத்துகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து காவல்துறையின் அன்பு உள்ளங்கள், ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் மலரஞ்சலி செலுத்துகின்றார்கள். காவல்துறையின் ஆய்வாளர் திரு புருஷோத்தமன் அவர்கள் மலரஞ்சலி செலுத்துகின்றார்கள். அவர்களை தொடர்ந்து அணிவகுத்து வருகின்றார்கள் இந்திய ரிசர்வ் பட்டாலியன் பிரிவினர். வழிநடத்தி வருகின்றார் நெடுங்காடு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் திரு எம் செந்தில்குமார் அவர்கள். தொடர்ந்து வீரநடை போட்டு வருகின்றார்கள் ஊர்காவல் படை வீரர்கள். அவர்களை வழிநடத்தி வருகின்றார் கோட்டுச்சேரி காவல் நிலையத்தின் உதவி ஆய்வாளர் திரு எம் சுரேஷ் அவர்கள். அற்புதமான இன்னிசை கீதை ஏற்றுக்கொண்ட மாண்புமிகு குடிமைப்பொருள் நிகழ்ச்சியில் தொடர்வது தேசிய ஒருமைப்பாட்டு உறுதிமொழி ஏற்கின்ற நிகழ்வு.
உளமாற உறுதியளிக்கின்றேன். சர்தார் வல்லபாய் பட்டேலின் தொலைநோக்கு பார்வையாலும் நடவடிக்கைகளாலும் சாத்தியமாக்கப்பட்ட நான் இந்த உறுதிமொழியை ஏற்கின்றேன். எனது நாட்டின் உள் பாதுகாப்பை அளிக்கின்றேன். ஜெயஹிந்த். உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டு மாண்புமிகு அமைச்சர் காரை மாவட்டம் மரக்கன்று நடுகின்ற நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. மரக்கன்றினை நட்டிட மாண்புமிகு அமைச்சர் அவர்களை அன்போடு வேண்டுகின்றோம்.
சார், அப்படியே இங்கே பாருங்க sir. Sir please sir. Sir ஆ
ஆய்வாளர்கள், காவல்துறையின் உயர் அதிகாரிகள், ஆய்வாளர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்திருக்கின்றார் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். ஒற்றுமை ஓட்டம், இந்த ஒற்றுமை காரைக்கால் கடற்கரை சாலையில் தொடங்கப்பட்டு.